ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நேர் cutting video தான். ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி அதனோட அந்த லைனிங்கும் அப்புறம் சாரியோட ப்ளவுஸும் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அப்புறம் சாதா ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து cutting வந்து நல்லா தெரியணுங்காவது cutting வீடியோவாக நிறையா போட்டிருக்கேன். என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கீழே வந்து அந்த ஏசோஸில் இருக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஷோல்டரும் பிடிச்சி மடிச்சுக்கலாம். கீழே உடம்போட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் பத்தாது, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். அந்த கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு கீழே இதெல்லாம் இருக்கும், கோடு பத்தாம போடாமல் இருக்கும். அதுக்கும் போட்டு ஒரு 2 இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், மேலே மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நேராக திருப்பி வச்சு அந்த இடத்துல ஒரு கோடு, அதுக்கப்புறம் தையலுக்கு டாட் பிடிப்போம்ல அதுக்கு, அப்புறம் அது ஒரு 1.5 இன்ச்சு அந்த பிரிச்சுடுற கடிக்கிற தையலுக்கு. அப்படியே இது பாக்கழுத்து தான் நம்ம அப்படியே கீழே கொஞ்சம் மேலே தூக்கிட்டுருக்கு, பரவாயில்ல இருந்துட்டு போதும். ஏன்னா இது வந்து அவங்க உடம்பா இருப்பாங்க, ஆனால் கொஞ்சம் இறக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் நான் அப்படியே மேலே நகர்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் அப்படியே வச்சு இது பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப பழைய ப்ளவுஸு, ஆனால் இதுதான் அளவாக இருக்குன்ட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க போட்டு கண்டிப்பாக போட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. அது ரொம்ப இது கிழிஞ்சு அது இருக்கிற ரேஞ்சை பார்த்தாவே அவங்க போட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் அளவு ப்ளவுஸுன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த பக்கம் தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ கோடு போட்டது வந்து அந்த பக்கம் பழைய தையல் வர அளவில் கோடு போட்டிருக்கேன். பாடி சுற்றளவு வந்து நம்ம அளந்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லா தையலுமே கப் சைஸில் இருக்கிற டாட் பிடிச்சது அத்தனையுமே பிரித்து வச்சுருக்காங்க. அதனால் நம்ம இழுத்தே ஒரு கோடு போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா தையலுமே பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஆம்ஹோல் வந்து பத்தாது, கம்மியாக தான் வரும். ஏன்னா நான் இழுத்து தையல் போட்டிருக்கேன். நம்ம டாட் பிடிக்கும்போது சிறுசாயிரும். அதனால் இது தையலுக்கு வர்ற கோட்டை விட்டுட்டு கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு கோடு போட்டுட்டேன். 1.5 இன்ச் மார்க் பண்ணி ரவுண்ட் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் ஆம்கோல் வச்சு காட்டுறேன். கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா இதனோட பாடி சைஸ்க்கு வந்து ஆம்கோல் வந்து பத்தாம தான் வரும். பாருங்கள், ஆம்கோல் நான் அளந்து காட்டுறேன். கண்டிப்பாக 1 இன்ச் வந்து லூஸ் வரும். 1 இன்ச் வந்து பத்தாமல் வரும் ஆம்கோல். இது ரவுண்டு கை அடிச்சிருக்காங்க அந்த கழுத்து ப்ளவுஸு. நாமளும் ரவுண்டு கை வேணுன்னா அடிச்சுக்கலாம். ஆனால் அவங்க வந்து பிரிச்சுடுற மாதிரி தான் தையல் கேட்குறாங்க. அதனால தான் இப்போ வந்து நெட் தையலே ஓட்டுறோம். பாருங்கள், ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டு பக்கம் சேரும்போது 1 இன்ச் லூஸ் வருது. பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். ஏன்னா இது பழைய ப்ளவுஸு. தையல் மாற்றி அந்த ஆம்கோல் வந்து அந்த ரவுண்டை கட் பண்ணால் பத்துமா அப்படின்னு பார்த்தேன். பத்தலை, ஒரு 1/4 இன்ச் மட்டும்தான் லூஸ் வருது. அந்த 1/4 இன்ச்சு வந்து அதே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போது பாடி சுற்றில் வந்து நம்ம இழுத்து தான் மார்க் பண்ணுறோம். அதனால் சரியாக போயிடும். ஏன்னா அதில் இருக்கிற டாட் எல்லாமே பிரிச்சுட்ருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த ப்ளவுஸ் தான் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் மனசு கேட்காம நான் அப்படியே மறுக்கா அளந்தளந்து பார்க்குறேன். ஆனால் அது கரெக்டாக வர்ற மாதிரி தெரியல. அதனால் பாடி சுற்றளவு வச்சு ஆம்கோல் சைஸ் வச்சு நான் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், எந்த கோட்டில் நான் தையலுக்கு விட்ட அளவில் தான் நான் கட் பண்ணுறேன். கீழே எக்ஸ்ட்ரா விட்டதை கட் பண்ணி விட்டுடலாம். துணியை நம்ம இருக்கிற இடத்துக்கு திருப்பக்கூடாது. துணி இருக்கிற பக்கம் தான் நம்ம கை போய் வெட்டணும். பாருங்கள், கொஞ்சம் லைனிங் பத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அப்படியே திருப்பி அப்படியே போட்டுட்டேன்.
பாருங்கள், துணி வந்து லைனிங் தான் நான் இப்போ வெட்டிகிட்ருக்கேன். அதாவது சாரீ ப்ளவுஸில் பூ வந்து ஒரு சைடாக இருக்கும்போது நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ட்ரிக்கும் இதில் இருக்குது. நம்ம வந்து நம்ம வைக்கிற இது வந்து அப்படியே ஒரே நேராக இருக்கணும். பாருங்கள், முன்கழுத்து கட் ஜாயின் மார்க் பண்ணுறேன். அதே அந்த கீழே டாட் பிடிச்சிருப்போம்ல பட்டிக்கு ஒரு தையலுக்கு ஒன்று, ரெடி அளவு ஒன்று. அதே மாதிரி கீழே பட்டியும் தையலுக்கு ஒன்று, அந்த இடத்துல தையல் ஒன்று, ரெடி அளவு ஒன்று. கீழே பட்டி எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு தையல் ஒன்று, ரெடி அளவு ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ வந்து கப்பு இறக்கத்தை போடலாம். கப்பு இறக்கம் இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. நம்ம இதனோட கற்படத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் தையலுக்கு மேலே வந்து பிடிச்சடிப்போம்ல, ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்கு கேப் விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அது கீழே ஒரு மார்க் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து தையலுக்கு எவ்வளோ கால் இன்ச்சு விட்டிங்கன்னா கால் இன்ச் அடிங்க, அரை இன்ச்சு விட்டிங்கன்னா அரை இன்ச் அடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், அந்த கை ஜாயின் பண்ணிக்கிற இடத்துலேருந்து கீழே அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம்ல அந்த இடத்து வரைக்கும் வந்து நம்ம கோடு போடுறோம். கீழே வந்து தையலுக்கு கொஞ்சம் அப்படியே நீ மார்க் பண்ணிக்கிற எல்லா பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு 1க்கு 2 டைம் அளந்து பார்த்துக்கோங்க. பாயிண்டெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே பட்டிக்கு அப்படியே கோடு போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி போட்டு வெட்டுறோம் அப்படிங்கிறத பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில டைம்ஸ் வந்து நம்ம ஜாயிண்டாக இருக்கிற பக்கம் வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்டியை ஜாயின் பண்ணிடுவோம் பிகினர்ஸ் எல்லாம். ஆனால் வந்து நம்ம வெட்டுறது வந்து ஓப்பன் சைடு தான் ஃப்ரண்ட் சைடாக வெட்டியிருக்கோம். ஜாயின் பண்ணுற இடம் வந்து சைடில் வரும் பட்டி. அதனால் அதை வந்து கவனமாக பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாற்றி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி ரொம்ப இறக்கமாக இருக்கும் முன்னாடி. நான்லாம் இந்த தப்பு பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த பக்கம் சின்னதாகவும் ஊக்கு சைடு வர்ற பட்டியோட பீஸ் வந்து சின்னதாகவும், சைடில் வர்ற ஜாயின் பண்ணுற இடத்துல வர்ற பட்டி வந்து பெருசாகவும் இருக்கும், அகலமாகவும். அதனால தான் சொல்கிறேன். நேராக பார்த்து நல்லா ஒன்றா வருதா அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீ கை வெட்டிக்கலாம். கை வந்து எப்பவும் போல் நாலாக மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. கை வந்து பார்டர் சைடு கரைப்பகுதி, அதாவது வர்ற துணியில் ஒரு கரைப்பகுதி இருக்கும். அந்த கரைப்பகுதியில் நம்ம வந்து ப்ளவுஸு, அதாவது சாதா ப்ளவுஸு, சிங்கிள் ப்ளவுஸ் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் நம்ம தைக்கும்போது கரைப்பகுதியில் கையை ஜாயின் பண்ணி கட் பண்ணணுன்னா வந்து என்ன ஆகுனா நூல் வந்து நூலோட சைடு, அதாவது ஆப்போசிட் குறுக்க குறுக்க வரும். அது வந்து சீக்கிரம் வந்து கிழிஞ்சு போயிடும். கை கிட்ட நல்லா அந்த இந்த சுருக்கம் வந்து கிழிஞ்சிரும். அதே இப்படி இந்த சைடில் நம்ம வந்து கட் பண்ணி கையை ஜாயின் பண்ணோன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கிழியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸை விட இந்த பீஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு வந்து பூ வந்து ஒரே நேர்கோட்டில் வரணும் நம்ம தைக்கிறப்ப. பாருங்கள், கைக்கு நான் எப்படி போடுறேன்ட்டு பூவெல்லாம் மேல் வாக்கிலேயே இருக்கிற மாதிரி நான் வந்து ப்ளவுஸை வெட்டுறேன். அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு, அதாவது முன்னாடி பீஸு கப் சைஸ் இருக்கிற பக்கம் வெட்டிக்கலாம். ஏன்னா அந்த வளைவு இருக்கிற பக்கம் கொஞ்சம் வளைஞ்சு வந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல நான் கழுத்தை வந்து நான் வெட்டலை, தைச்சிட்டு தான் நம்ம வெட்ட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஏன் இப்படி திருப்பி போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பேக் பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து முழுசாக கிடைக்கணும். அதனால் அந்த பக்கம் வந்து ஜாயிண்ட் வருது அப்படிங்கிறதுனால நான் இப்படி போட்டிருக்கேன். இந்த கழுத்தையும் நான் வெட்ட போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம இப்படி போட்டதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து ஒரு பட்டி பீஸ் வந்து அந்த மேலே இருக்கிற பீஸில் வந்து நம்ம பட்டி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பத்தாது தான் வரும், லைனிங் வச்சு தான் மேனேஜ் பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம ப்ளவுஸுக்கு கைக்கெல்லாம் ஒட்டு போடுறத வந்து சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா இந்த ப்ளவுஸ்லேயே ஒட்டு இருக்குது, ஆனால் நான் இதை வந்து தைச்சி முடிச்சிடுவேன். எனக்கு வந்து நைட்டில் மட்டும்தான் டைம் கிடைக்கும், ஏன்னா பகலில் தோட்டத்துக்கு போகிறதுனால. தைக்கிறது வந்து நைட்டில் கொஞ்சம் உங்களுக்கு கிளார் அடிக்குங்கிறதுனால தான் நான் வீடியோ எடுக்க முடியல. அடுத்தது வந்து கைக்கு எப்படி ஒட்டு போட்டு ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இது வந்து சாதா ப்ளவுஸு. சாதா ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். கை ஜாயின் பண்ணுறதை நான் காமிக்க மாட்டேன், ஏன்னா கஸ்டமர் வந்துட்டாங்க, வேறு கஸ்டமரு. அதனால் அது கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. அவங்க வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்தாங்கன்னா என்னோடது வந்து வெளியில் தான் நான் போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படிங்கிற கேள்வி கேட்குறதுனால நான் வந்து அவங்க சொன்னால் அவங்களுக்கு புரியாது, ஏன்னா இது வில்லேஜ் அப்படிங்கிறதுனால. அதனால் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். சும்மா மொபைல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கை வந்து நம்ம எப்போவும் நார்மலாக கட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு வந்து பாருங்கள், நான் வந்து அகலம் கொடுத்து நான் வெட்டியிருக்கேன். சில பேர் தைக்கிறது அப்படியே சட்டை போட்ட மாதிரி கூடி வரும், ஆனால் அப்படி போட்டால் நல்லா இருக்காது, இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே கப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது மார்பு சுற்றளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களுக்கு முன்னாடி இழுத்துட்டு வரும், அதாவது ஷோல்ட்ரு இறங்கும் முன்னாடி. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அகலம் கொடுத்து தைக்கணும். அந்த இடத்துல ஷோல்டர்லேருந்து இழுக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஷோல்டருக்கு கொஞ்சம் அகலம் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல தொங்குற மாதிரி கோடு கோடாக சுருக்கு வராது ஷோல்டரில். பாருங்கள், கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி விளக்கம் கொடுக்குறேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். அடுத்தது ஒட்டு போடுறது, கை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒட்டு போடுறது எப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். Okay friends, bye.